மே 1 நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட retro படம் ரிலீஸு. இன்னும் சரியாக நடுவில் பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த நேரத்தில் retro படத்தோட புக்கிங் ஓவரால் தமிழ்நாட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரசிகர்கள் இந்த படத்துக்காக எந்த அளவுக்கு வெறித்தனமாக காத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த ஆன்லைன் புக்கிங் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நடந்த ஒரு செம்ம வெறித்தனமான சம்பவம் தான். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட்ஸு ஆன்லைனில் வாங்குறதுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ண சில நிமிடங்கள்லேயே மிகப்பெரிய உள்ள டிக்கெட்ஸ்லாம் விற்று திந்திருச்சு. ஏகப்பட்ட காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. குறிப்பாக புக் my ஷோவில் பார்த்தீங்கன்னா வெறும் 15 நிமிஷத்துலேயே கிட்டத்தட்ட 7000க்கு மேலே டிக்கெட்ஸ்லாம் புக் பண்ணிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, டிக்கெட் நியூ டிஸ்ட்ரிக்ட் ஆப்பில் பார்த்தீங்கன்னா புக்கிங் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. லாஸ்ட்டாக சூர்யாவோட சில படங்களை விட இந்த retro படத்துக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு டிக்கெட் வந்து புக்கிங் ஆகிட்டு இருக்குன்னு தியேட்டர் ஓனர்ஸ்லாம் வேற லெவலில் சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த ஜெய் பீம் சூரரை போட்டு சூர்யா ஓட்டிகிட்ட கொடுத்தாரு. அதால் சூர்யா படத்துக்கு நாங்கள் கடுமையாக எதிர்ப்புன்ட்டு ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா மேலே செம்ம கானில் இருந்தாங்க. கங்குவா கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாலிடிக்ஸாக பண்ணாங்க. ஆனால் இப்போது புக்கிங் ஓப்பன் பண்ண சில நிமிடங்கள்லேயே படம் வேற லெவலில் சம்பவம் பண்ணதால் கண்டிப்பாக தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே சூர்யாவை பகச்சிக்க வேணாம், சூர்யாவுக்கான பிஸ்னஸ் வேல்யூ அவரோட ஃபேன்ஸ் வந்து அப்படியே தான் இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஸோ இப்போ இந்த படம் முதல் 3-4 நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா வெறித்தனமான ஒரு வசூலை குவிக்க போகுதுங்கிறாங்க. இது வரைக்கும் சூர்யாவோட படங்கள் என்ன படம் ஹையஸ்ட்டாக கலெக்ட் பண்ணிக்கோ அந்த படத்தோட கலெக்ஷனை இந்த retro படம் அனாயசமாக தாண்டுங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு டிக்கெட் புக்கிங்லாம் வேற லெவலில் போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த retro படத்தை பார்க்குறதுக்கு டிக்கெட்டை புக் பண்ணிட்டீங்களா? எந்த தியேட்டர் எந்த ஷோ நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.